சீர்காழியில் சட்டைநாதர் கோவிலில் 4 ஆண்டுகளுக்கு பிறகு வெகு விமர்சையாக நடைபெற்ற திருமுலைப்பால் திருவிழாவில் தர்மபுரம் ஆதீனம் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் பங்கேற்பு, சுவாமி தரிசனம். mayiladuthurai மாவட்டம் சீர்காழியில் தர்மபுரம் ஆதீனத்திற்கு சொந்தமான பழமையான சட்டைநாதர் ஆலயம் அமைந்துள்ளது. இக்கோவிலில் திருநிலை நாயகி அம்பாள் உடனாகிய பிரம்மபுரீஸ்வரர் அருள் பாலித்து வருகின்றனர். சட்டைநாதர் கோவில் பிரம்ம தீர்த்த குளக்கரையில் திருஞான சம்பந்தருக்கு அம்பாள் ஞானப்பால் வழங்கியதாக ஐதீகம். ஆண்டுதோறும் சித்திரை மாதம் திருவாதிரை நட்சத்திர தினத்தன்று திருமுலைப்பால் விழாவாக கொண்டாடப்பட்டு வருகிறது. கடந்த 4 ஆண்டுகளாக கொரோனா காலம் மற்றும் திருப்பணியின் காரணமாக கோவிலின் உட்பிரகார மண்டபத்தில் எளிமையான முறையில் திருமுலைப்பால் திருவிழா நடைபெற்றது. இவ்வாண்டு சித்திரை பெருவிழா நேற்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இரண்டாம் நாளான இன்று திருமுலைப்பால் விழா நடைபெற்றது. இதனை முன்னிட்டு காலை தனி சந்நிதியில் எழுந்தருளியுள்ள திருஞான சம்பந்த பெருமாளுக்கு சிறப்பு அபிஷேகம், அலங்காரம் மற்றும் ஆராதனை நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து சீவிகை பல்லக்கில் திருஞான சம்பந்தர் பிரம்ம தீர்த்த கரையில் எழுந்தருள தர்மபுரமாதீனம் 27வது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரியார் சுவாமிகள் முன்னிலையில் திருநிலை நாயகி அம்பாள் பல்லக்கில் எழுந்தருளி தங்க கிண்ணத்தில் ஞானப்பால் வழங்கும் நிகழ்ச்சியும், தொடர்ந்து சுவாமி அம்பாள் திருஞான சம்பந்தருக்கு காட்சியளிக்கும் வைபோகமும் நடைபெற்றது. அப்போது அங்கு திரண்டிருந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் தங்களது குழந்தைகள் ஞானம் பெற வேண்டி சுவாமி அம்பாளுக்கு பல்வேறு பழங்கள் கலந்த பாலினை நைவேத்தியம் செய்து வழிபாடு நடத்தினர்.